எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்னாபிஷேகம் அப்படிங்கிற என்ன, யாருக்காக பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து உலக உயிர்களுக்கு எல்லாத்துக்குமே படி அளக்கிறவர் வந்து நம்மளுடைய சிவபெருமான். அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சிவபெருமானுக்கு, அந்த இறைவனுக்கு பக்தர்கள், அதாவது நம்மனால அவருக்கு வந்து உணவை படைச்சு ஒரு நாள் வழிபாடு, சிறப்பு வழிபாடு பண்ணுறோம். அந்த நாள் எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு தான் நம்ம அந்த அன்னாபிஷேகத்தை திருநாளாக கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறது வந்து வழிபடுறதுனால உலகமே வந்து சுபிட்சம் பெறும் அப்படின்னு ஒரு சிவாகமம் அப்படிங்கிற நூலில் கூறுறாங்க, சொல்கிறாங்க. இதை வந்து நான் ஒரு புக்கில் படித்தேன், சரிங்களா? இந்த சிவன் கோயில் எல்லாம் வந்து அந்த அபிஷேகம், அன்னாபிஷேகம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு காலையில் அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் வந்து காலையில் சிவன் கோயில் எல்லாம் வந்து சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அந்த கோயிலில் என்னென்ன வழிமுறைகள் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் பண்ணிடுவாங்க. சாயந்தர நேரம், அதாவது 6 மணிக்கு மேலே வந்து அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. 6 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த 8:30 மணி வரைக்கும் அந்த அன்னத்தை வந்து சிவனுடைய அந்த லிங்க வடிவில் இருப்பார் இல்லையா சிவன், அந்த லிங்கத்தை வந்து அப்படியே முழுவதுமாக அப்படியே மூழ்கிற மாதிரி முழுவதுமாக அந்த திருமேனிக்கு வந்து அந்த அன்னத்தை வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அன்ன அபிஷேகத்தை வந்து நாம் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, அதாவது அந்த அன்னாபிஷேகம் அப்படியே வச்சு அந்த சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முதல்ல வறுமைகள் நீங்கும். அந்த வறுமைகள்ல போனதுக்கப்புறம், இது வந்து உண்மைங்க, என்னோட அனுபவங்க, வறுமை கண்டிப்பாக நீங்கும். அப்புறம் வந்து அந்த நமக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தது, நம்ம ஏதாவது நோயில் இருந்தோம்னா கூட அந்த நோய்களும் கூட வந்து நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு வந்து நமக்கு காலங்காலமாக நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதையும் பார்த்துருக்குறாங்க, இதை வந்து அனுபவிச்சு தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்கள் வறுமை நீங்கும், உங்கள் நோய்கள் குணமடையும், சரிங்களா? இப்போ வந்து இதில் 6 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. இல்லை ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த நேரம் கேட்டு போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வறுமைகளும் உங்களுடைய நோய்களும் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி அந்த கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு பச்சரிசி 1/2 கிலோவோ அல்ல 1 கிலோவோ, அல்லது வந்து புழுங்கலரிசி அந்த கோயிலை நீங்கள் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இனிப்பு, காய்கறிகள் அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் வாங்கி கொடுக்கலாங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா மிக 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 சிறப்பான பலன்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். அடுத்த வருஷம் உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். போன வருஷம் பண்ணவங்களுக்கு நடந்திருந்தால் எனக்கு வந்து இந்த வருஷம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் போன வருஷமே இது மாதிரி சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதே மாதிரி வீட்டில் நல்ல நேரம் பார்த்து கும்பிடுறவங்க கும்பிட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த வீடியோ.